எனக்கு பயமா இருக்குது. பச்சை பிள்ளைக்கெல்லாம் இதெல்லாம் செய்யலாமா? உனக்கு தெரியுதா? இதெல்லாம் செய்யறதையும் செஞ்சுட்டு அறிவோட எதையும் செய்கிறியா? செய்யறதையும் செஞ்சுட்டு அழுக வேற செய்கிற.
நரசம்மா சீக்கிரம் கூப்பிடுங்கம்மா.
கூப்பிடுங்கம்மா சத்த.
நரசம்மா சீக்கிரம் வாங்கம்மா.
என்னம்மா இப்படி நீங்களும் இருக்கிறீங்க? பயமா இருக்கே. இங்கே வந்தா ஆஸ்பத்திரிக்கு வந்தா டாக்டரே இன்னும் காணாமே.
நான் என்ன சோறு ஊத்துறேன்.
அம்மா போன் அடிங்கம்மா நரசம்மா, நல்லா இருப்பீங்க. எனக்கு பிள்ளையா என்ன? உனக்கு அறிவு இருக்கா என்ன? ஒரு புள்ள பத்துமா உனக்கு அறிவு தெரியல? இப்போ இந்த பிள்ளைக்கு மூச்சு அப்படியே திணறிக்கிட்டு இருக்குது. அதான் சத்த போன் அடிங்கம்மா. என்ன பெத்த அம்மாக்கெல்லாம் எனக்கு பயமா இருக்குது. அழுகாத சொன்னா நீ செஞ்சு புட்டு இப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்கிற பிள்ளைய. ஐயோவா,
என்னம்மா பண்ணுங்க, பசியோட இருக்காது, ரெண்டு வாய் போட்டுறேன்.
பசியோட இருக்கிறதுக்கு இது சின்ன பிள்ளையா? இது 6 மாசம் பிள்ளையாம்மா? ஏம்மா இதெல்லாம் உனக்கு தெரியாதாம்மா? அடிக்கவும் என்னால் முடியலை. ஒரு வப்பு வச்சுட்டேன், அதுவே எனக்கு சங்கடமா இருக்கு. இந்த புள்ள கிடக்குறத நினச்சேன், நீ முடியாத புள்ள வேற. ஏன் இப்படிலாம் பண்ண? நான் உனக்கு தானே கொடுத்துட்டு போனேன். திணறிக்கிட்டு இருக்குது எனக்கு.
ஆமா, நானே சொல்லிக்கிறேன்.
நீ வச்சுக்கிறியா? ஐயா மறுபடியும் அந்த மிச்ச சோறை ஊட்டி விடவா கேட்குற? ஆ, சும்மா இரு லலிதா, போ நான் போட்டுட்டு மயக்கம் கொண்டு போய் வருவேன்.
ஏம்மா நரசம்மா, டாக்டர் இன்னும் வரலையாம்மா? சீக்கிரம் கூப்பிடுங்கம்மா,
போன் அடிங்கம்மா சத்த. ஏம்மா அவசரம்னா வரமாட்டாங்களா?
சீக்கிரம்மா. பச்சை பிள்ளை வேற திணறிக்கிட்டு இருக்கு, சீக்கிரம் வர சொல்லுங்கம்மா. அம்மா, என் புருஷன் தான் கொண்டே விடுவானம்மா.
புருஷனுக்கு வந்தால் கொண்டே வருவானே. நீ செஞ்ச காரியத்துக்கு அவன் மறுபடியும் ஓடி இருப்பான் வந்தவன் கூட. நீ என்ன அப்படித்தானே பண்ணுற? எப்படி இதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்கிற? சத்த புடி, நான் தான் பார்க்குறேன். இந்த நரசம்மா இன்னும் வரலையே. இப்படியே வச்சுக்க சத்த. திணறிக்கிட்டே இருக்குது, என்னன்னு தெரியல. இப்படியே வச்சுக்கம்மா செத்த. செத்த இருவனு செத்த இருவனு பாரு. இது லலிதா, எனக்கு பயமா இருக்குது. பச்சை பிள்ளைக்கெல்லாம் இதெல்லாம் செய்யலாமா? உனக்கு தெரியுதா? இதெல்லாம் செய்யறதையும் செஞ்சுட்டு அறிவோட எதையும் செய்கிறியா? செய்யறதையும் செஞ்சுட்டு அழுக வேற செய்கிற. நான் என்ன செய்வேன்? நான் ஒத்த கையாட்டி மாட்டா தெரியுறேன். நான் என்னத்தை போய் பார்க்கறது? நல்லா நடக்கிற பிள்ளையா, அதுக்கு இன்னது செய்யணும்னு செய்யலையா? 5 நாள் 6 நாள் பிள்ளைக்கு கொண்டு போய் ஊட்டி இந்த மாட்டை அணியாம சோத்தை கொடுப்பாங்களா? உனக்கு தெரிய வேணாமா? இது இல்லாம தெரியாது. 6 மாதம் வரைக்கும் குழந்தைக்கு பால் தான் கொடுக்கணும். அவங்க டாக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் இந்த இது டீ இட்லி இதுக்கு கூட எப்படி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே நீ சோத்தை கொண்டு இப்போ அவர் வந்தாலும் நம்மளத்தையும் பேச போகிறார். நம்மளை பார்க்குறாங்களோ என்னன்னு தெரியல.
நரசம்மா சீக்கிரம் கூப்பிடுங்கம்மா.
கூப்பிடுங்கம்மா சத்த.
நரசம்மா சீக்கிரம் வாங்கம்மா.
என்னம்மா இப்படி நீங்களும் இருக்கிறீங்க? பிள்ளைக்கு திணறிக்கிட்டு இருக்கு.
பச்சை பிள்ளைய கூட வந்து பார்க்கணும், சீக்கிரம் வாங்கம்மா.